நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ. அடுத்ததாக ஆதிசங்கருடைய மாத்ரு சோடசி. ஆதிசங்கரர் கடைசி காலத்தில் தன்னுடைய தாயார் நினச்சி மாத்ரு பஞ்சகம்ங்கிற ஸ்லோகத்தை சொல்லி கதர்னார். அதற்கு அங்கமாக எல்லாரும் தாயார் தகப்பனாருக்கு கடைசி காலத்தில் எல்லாம் என்ன செஞ்சாலும் கயாவில் போய் பிண்டம் போடுறதுங்கிறது ஒரு பிராதான்யமாக வச்சுட்டுருக்கோம். அதை ஆதிசங்கரரும் பூர்த்தி பண்ணார். இந்த சோடசி சோடசம் சோடசம்னாலே 16. தகப்பனாருக்கு ஒரே பிண்டம்தான், ஆனால் தாயாருக்கு 16 பிண்டம். இந்த 16 பிண்டத்தை சொல்லி கதர்றார் ஆதிசங்கர். சன்னியாசியாக இருந்தால் கூட ஒரே பிள்ளையாக போயிட்டார். ரெண்டாவது புள்ள இருந்தால் இவர் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் ஒரே பிள்ளையாக போனதுனால அந்த கர்மாவை பண்ணக்கூடிய நியமம் அவருக்கு வந்தது. அதை ஏற்றுண்டு கடைசி காலத்தில் மாத்திரு பஞ்சகம் பண்ணி மாத்திரு சோடசி பண்ணுறார். இந்த மாத்திரு சோடசியில் தன்னுடைய தாயார் நினச்சி ஒவ்வொரு மாதமும் 10 மாதம் சுமந்தியே, அந்த 10 மாதம் சுமந்து மட்டும் இல்லை, சிரமம் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தடவி தடவி கொடுத்தியே, அந்த தடவி கொடுத்துட்டு அதில் ஒரு சந்தோஷத்தை அடைஞ்சியே, என்னை கர்ப்பத்தில் தாங்கினியே, மேடு பள்ளங்களாக நடந்தியே, ஏறி இறங்கும்போது எத்தனை வேதனையை அனுபவிச்சிருக்கியோ, அதனால் எனக்கு விளைஞ்ச பாவத்துக்கு நான் என்ன பண்ண போகிறேன், இந்த முதல் பிண்டத்தை தரேன்னு சொல்கிறார். கர்ப்பஸ்ய உத்கமனே துகம் விஷமே பூமி வத்மனி தஸ்ய நிஷ்கமனார்த்தாய மாத்ருபிண்டம் ததாம்யகம்னு ஒரு பிண்டம் வைக்கிறார். அடுத்ததாக மாதம் மாதம் நான் வளர வளர உனக்கு எவ்வளோ சிரமப்படுத்தினேன், கொஞ்சமாக சிரமப்படுத்தினேன், பழக்கண்ணை குடித்த, மருந்து சாப்பிட்ட, மாத்திரை சாப்பிட்ட, எப்படியெல்லாம் கஷ்டப்பட்ட, அந்த கஷ்டப்பட்டதுக்கு தகுந்த மாதிரி உனக்கு நான் என்ன பண்ண போகிறேன். ரெண்டாவது மாதம் இப்படி கஷ்டப்பட்ட தாயாருக்கு மாசி மாசி கிருதம் கஷ்டம் வேதனா பிரசவே ததா தஸ்ய நிஷ்கிரமணார்த்தாய மாத்ருபிண்டம் ததாம்யகம் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது பிண்டத்தை அளிக்கிறேன், அதை பொறுத்துண்டு ஏற்றுக்கோ அப்படிங்கிறார். என்ன மன்னிச்சுக்கோங்கிறார். என் தாயின் வயிற்றில் இருக்கும்போது காலால் உதைச்சேன், கையால் உதைச்சேன், தலையால் உதைச்சேன், அதுக்கு உண்டான வேதனையை நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கு என்ன பிராயசித்தம் பண்ண போகிறேன், அந்த பிராயசித்தத்துக்கு பாவத்துக்காக இந்த பிண்டத்தை அளிக்கிறேன்கிறார். பத்பியாம் பிரஜாயதே புத்ரோ ஜனன்யா பரிவேதனாம் தஸ்ய நிஷ்கிரமணார்த்தாய மாத்ருபிண்டம் ததாம்யகம்.
அதே மாதிரி 4வது பிண்டம் வைக்கிறதுக்கு கதர்றார். நிறமாச கர்ப்பிணியாக இருந்தியே, என்னை சுமந்த போது மேலே வலி கீழே வலி எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டியே, எத்தனை விதமான வேதனை உண்டாக்கினேனே, அந்த வேதனை உண்டாக்கினத்துக்கு நான் என்ன பண்ண போகிறேன், அந்த வேதனை உண்டாக்கினத்துக்காக இந்த பிண்டம் வைக்கிறேன்னு சொல்லி சம்பூர்ணே தசமே மாசி அப்படிங்கிறார். தசமேனா 10 மாதம் நீ சுமந்தியே, கஷ்டப்பட்டியே, குலுங்கி குலுங்கி அழுதியே, எவ்வளோ சிரமப்பட்டியே, அப்பேற்பட்டதுக்கு நான் இந்த பிண்டத்தை வைக்கிறேன்னு சொல்லி சம்பூர்ணே தசமே மாசி சாந்தியந்தம் மாத்ருபீடனம் தஸ்ய நிஷ்கிரமணார்த்தாய மாத்ருபிண்டம் ததாமியகம்ங்கிறார். இந்த 4 ஸ்லோகம் இன்னைக்கு. அடுத்தது 2 நாள் கழித்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு தாயாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா, எப்படியெல்லாம் இருந்திருக்கா, அவளுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. உயிரோடு இருக்கும்போதும் பண்ணணும், அவள் போனதுக்கு அப்புறம் காரியங்கள்லாம் பண்ணி அவள் மேல் சந்ததியில் நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்கு நமக்கு இந்த பிண்டங்கள்லாம் பண்ணுறோம். இதை நம்மெல்லாம் அப்பா இல்லாதவா பண்ணும்போது கேட்கணுன்னு நினைக்கப்படாது. இதை எல்லாருமே கேட்கணும். ஏன்னா போனதுக்கு அப்புறம் பண்ணுறதுங்கிறது அவளுக்கு கடமை. அவள் கடமைக்கு பண்ணிட்டு போயிட போகிறா. ஆனால் வரவா இந்த காரியத்தை இப்படி பண்ணினா சௌக்கியமாக இருக்கும், நம்ம அம்மாலாம் இப்படி கஷ்டப்பட்டிருக்காளே அப்படின்னு உருகி உருகி பண்ணினான்னா அதுக்கு பலன் ஜாஸ்தி. இதுக்கு 50 மார்க்குன்னா அதுக்கு 100 மார்க் உண்டு. அதனால் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் எல்லாருக்கும் சொல்லி, இந்த குழந்தைகளெல்லாம் கேட்க சொல்லி எல்லாருக்கும் எல்லா விதமான சிரேயசையும் அடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். ராம் ராம், ராதே கிருஷ்ணா.